இசையின் அதிசயம், இசையின் கொண்டாட்டம், Isaignani Ilaiyaraaja அவர்கள் நமது அன்பின் அழைப்பை ஏற்று தமிழ் திரு விருது வழங்கும் விழாவிற்கு வருகை பெருமை சேர்த்திருக்கிறார். அவருக்கான நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிப்பதற்காக இந்து தமிழ் இசையின் ஆசிரியர் அசோகன் அவர்களையும், இயக்குனர் விஜயா அருண் அவர்களையும், இந்து தமிழ் இசை குடும்பத்தைச் சேர்ந்த சங்கர் we Subramanian அவர்களையும் உங்கள் அன்பின் கரவொலியோடு வரவேற்கிறேன். இப்போது இசைஞானி அவர்களுக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. செவிக்குணவு இல்லாத போது வயிற்றுக்கும் சிறிது ஈயப்படும் என்றான் பொய்யா புலவன் வள்ளுவன். தமிழர்களின் செவிக்கே உணவாக இசைக்கு தந்த மாமேதை Isaignani Ilaiyaraaja அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
இந்த இனிய மாலை நேரத்தில் உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அவர் இறைவனுக்கு நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். Hindu tamil thisai நாளிதழின் 10 ஆண்டுகள் துவக்க விழாவின் முக்கிய விருந்தினராக கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்து குழுமத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காலத்தில் ஊடகம் என்றால் நாளிதழ்களும் வானொலியும் மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கு ஸ்மார்ட் போன் வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் ஓர் ஊடகவாதி என்று சொல்லிக்கொள்கிற அளவுக்கு ஊடகம் பெருத்து விட்டது. மொபைல் ஜெர்னலிஸ்ட் என்கிறார்கள். இந்த பெருக்கத்துக்கு காரணம் இணையத்தின் வளர்ச்சி, சமூக வலைதளங்கள். இவற்றின் தாக்கம் இசையுலகிலும் பெருமளவில் உள்ளது. இப்படி எத்தனை நூறு ஊடகங்கள் வந்தாலும் நாளிதழ் என்கின்ற பாரம்பரிய ஊடகம் செய்யும் அறிவு பணியை எந்த ஊடகமும் செய்ய முடியாது. ஏனென்றால் ஒரு திரைப்படம் எப்படி கூட்டுழைப்பின் வழியாக உருவாகிறதோ அப்படித்தான் நாளிதழும் உருவாகிறது என்பது உங்கள் அனைவருக்கும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அப்படி கூட்டு உழைப்பின் வழியாக நிலைத்து நிற்கும் பாரம்பரிய ஊடகம் நாளிதழ்கள் இன்றைக்கு இ-பேப்பராக இணையத்திற்கு வந்துவிட்டன என்றாலும் ஊடகத்தில் அவற்றின் பாரம்பரிய தன்மை ஒருபோதும் மதிப்பு குறையவில்லை.
நாளிதழ்களை மக்களின் மனச்சாட்சி என்று நாம் வர்ணிப்பதற்கு காரணம், அவைதான் மக்களின் பொது கருத்தை, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தலையங்கம் வழியாகவும் தலையங்க பக்கத்தில் வெளியாகும் ஆழமான கட்டுரைகளின் வழியாகவும் வெளிப்படுத்துகின்றன. அவற்றை கண்ணுறும் ஆட்சியாளர்கள் hindu tamil thisai போன்ற நடுநிலை தவறாத நாளிதழ்கள் காட்டுகின்ற கருத்துக்களையும் கவனித்து பாலிசி மேக்கிங் என்பதிலும் கொள்கை ரீதியாக மக்கள் நலன் சார்ந்த கொள்கை முடிவுகளையும் எடுக்கிறார்கள், மாற்றங்களையும் செய்கிறார்கள். அந்த வகையில் நாளிதழில் வெளியாகும் ஒரு சிறு செய்திக்கு கூட மதிப்பு இருக்கிறது. அது சிறு செய்தியாக இருந்தாலும் அதன் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டு உறுதி செய்து கொண்ட பின்னர் தான் அச்சுக்கு போகிறது. அது அப்படி இருக்கின்ற, அப்படி வளர்ந்து வருகின்ற இந்த பத்திரிகை விழாவிலே இன்னொன்றையும் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். காது வழி கேட்ட செய்தியை அப்படியே செய்தியாக்கி அதை விற்கின்ற பத்திரிகைகளும் உண்டு. அப்படி ஆதாரம் இல்லாமல் செய்திகளை வெளியிடுவதும் என்னுடைய விஷயத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதன் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டு உறுதி செய்து கொண்ட பின்னர் தான் அச்சுக்கு போகிறது. அப்படியே ஒரு செய்தியிலோ கட்டுரையிலோ தவறான தகவல் வந்துவிட்டால் அதற்கு திருத்தம் வெளியிட்டு தனது வாசகர்களை சரியான பாதையில் வழிநடத்தி விடுபவர்கள் தகவல்களை செய்திகளை திருத்திச் சொல்கிற அந்த நாளிதழ்களும் தவற்றை பத்திரிகைகள் அந்த மாதிரியான தவற்றை பத்திரிகைகள் ஒருபோதும் செய்வதில்லை என்பதால் எனக்கு எப்போதுமே அவற்றின் மீது மரியாதை உண்டு. குறிப்பாக hindu tamil thisai நாளிதழின் 10 ஆண்டு நிறைவடையும் போது நம் மொழிக்காக, இலக்கியத்திற்காக, கல்விக்காக, அறிவியலுக்காக, வரலாற்றுக்காக என்று தம் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து வந்துள்ள ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து வாழும் காலத்திலேயே அவர்களுக்கு விருதுகள் வழங்கிய அங்கீகரிக்கும் இந்த தமிழ் திருவிருது என்கின்ற பணி மிகச்சிறந்த செயல் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. சமூகத்தின் வளர்ச்சிக்காக அதன் எதிர்காலத்திற்காக உழைப்பவர்களை குறித்து எழுதி விடுவது மட்டும் போதாது, ஆண்டுதோறும் அவர்களை விருது வழங்கியும் கௌரவம் செய்வோம். அது பணமுடிப்பு கொண்ட விருதாக இருக்கும் என்பது இன்னும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்காக hindu tamil thisai நாளிதழை இவ்விழாவில் வாழ்த்துகிறேன். இங்கே தமிழ் திரு விருது பெறவிருக்கும் பெற்றிருக்கின்ற கல்வியாளர் வசந்தி தேவி, எழுத்தாளர்கள் சுயம்புலிங்கம், தியடோர் பாஸ்கரன் அவர்கள், அறிவியல் அறிஞர் கலைச்செல்வி ஆகியோரை நெஞ்சம் நிறைய வாழ்த்துகிறேன். அதே போல் இங்கே வாழ்நாள் சாதனையாளருக்காக விருது பெற்ற டாக்டர் வைஜெயந்திமாலா பாலி அவர்களை இந்த விருதை பெற்று அவர்கள் மகிழ்ந்து இருப்பதை அறிந்து நானும் அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்கிறேன்.
தேசத்தின் தலை சிறந்த கலைகளில் ஒன்றான பரதம் புகழ்பெற்று திகழ்வதற்கு தென்னகமே காரணமாயிற்று. அதன் தெய்வீகம், கலையழகு, அதன் பாரம்பரிய அம்சங்கள் சிதைந்து விடாமல் அடுத்து வரும் தலைமுறைக்கு அதனை எடுத்துச் சென்றவர் அவர். அவருக்கான புகழ் பரதம் வழியாக உருவானது. திரையுலகில் அவர் அருஞ்சாதனைகளை செய்திருந்தாலும் பரத கலை உலகில் அவர் செய்துள்ள சாதனைகளுக்கு அது ஈடாகாது. கலையுலகின் பிரதிநிதியாக இருந்து அவருக்கு கலையுலகிலே நானும் இருப்பதால் அவருக்கு வழங்கப்பட்ட இந்த விருதை நான் கண்டு மகிழ்வதில் பெருமை அடைகிறேன், வாழ்த்துவதிலும் பெருமைப்படுகிறேன். தமிழ் திரு விருதுகளைப் போலவே தமிழ்நாடு தழுவிய அளவில் நல்லாசிரியர்களுக்கான விருது, மருத்துவ சேவையில் தன்னலம் கருதாமல் பணிபுரிந்து மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ள மருத்துவர்களுக்கான விருது என்று மேலும் 2 விருது அமைத்து அவற்றை தரமாக நடத்தி வருவதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் வெளியாக முக்கியமான புத்தகங்கள், முக்கியமான எழுத்தாளர்களை, முக்கியமான சிந்தனைகளை தமிழ் வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தி ஆரோக்கியமான விவாதங்களை வளர்த்து வருகிறார்கள். சிறந்த புத்தகங்களை பதிப்பக பிரிவின் வழியாக வெளியிட்டும் வருகிறார்கள். hindu tamil திசையில் எல்லா அம்சங்களும் எனக்கு பிடித்தவைதான் என்றாலும் சிறுவர்கள், இளைஞர்கள் மத்தியில் வாசிப்பு என் மறந்து போன காலத்தில் வாசிப்பை ஞாபகப்படுத்தும் உருவாக்கும் கற்பனை திறனை வளர்க்க அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஓர் இணைப்புதழை வெளியிட்டும் வருகிறார்கள். அவற்றில் தாம் அப்படியே தொடரட்டும் என்று அவற்றின் தரமும் தன்மையும் அப்படியே தொடரட்டும் என்றும் வாழ்த்துகிறேன். மாணவர் சமுதாயத்திற்கு, ஆசிரியர் சமூகத்திற்கும் வெற்றி கொடி என்கின்ற பிரத்யேக மாணவர்களுக்கான நாளிதழ் வழியாக அறிவூட்டும் பணியை செய்து வருவதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்திற்கும் மேலாக பொது வாழ்வில் இருக்கும் யார் தவறு செய்தாலும் சுட்டி காட்டுவதும் அவர்கள் சாதனை புரியும் போது தட்டி கொடுப்பதும் ஊடக அறம் என்று புரிந்து கொண்டிருக்கிறேன். அந்த அறம் மேன்மேலும் உங்கள் நாளிதழில் இன்று போல் என்றைக்கும் தழைத்தோங்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.